பேரன்பு கொண்ட பெரியோர்களே தாய்மார்களே அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே இளைஞர்களே பொதுமக்களே மற்றும் என் உயிரின் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சொல்லின் சொந்தக்காரர் ஒரு சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும் இது நான் சொல்றே பெருமை அடைகிறேன் கௌரவம் அடைகிறேன் இன்று எனக்காக வந்து வாக்குகளை சேகரிக்க அண்ணன் இன்றைய எதிர்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் நாளை தமிழகத்து முதல்வர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்களுக்கு என மனமான நன்றிகளை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் மற்றும் நமது முன்னாள் அமைச்சர் நாளைய விருதுநகர் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி அண்ணனுக்கும் இங்கே என் நன்றியை சொல்லிக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மூணு மாவட்ட செயலர் ராஜன் செலப்பான ரவிச்சந்திரன் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அண்ணன் அவரும் நாளைக்கு திரும்பி அமைச்சர் ஆகணும் அதனால் எல்லாருக்குமே இந்த நேரத்தை நான் நன்றியை எங்கே தெரிவிச்சுக்கிறேன் அது மட்டும் இல்லை எங்கள் தேமுதிக சார்பாக ஷெரீஃப் அண்ணன் ராமர் பாண்டிய அண்ணன் கணபதி எங்கள் மாவட்ட செயலர் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி அதிமுக தி தேமுதிக கூட்டணியில் இருக்கிற அனைத்து ஒன்றியம் கிளை இருக்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் புதிய தமிழகம் எஸ்டிபிஐ ஃபார்வர்ட் பிளாக் ஆனால் கதிரவன் அண்ணா இன்னைக்கு சந்தித்தேன் உங்கள் எல்லாரும் ஆதரவும் எனக்கு இந்த நேரத்தில் தேவைப்படுகிறது நிச்சயம் ஒரு இளைஞனாக இந்த விருதுநகர் தொகுதியில் வந்து நான் நிற்கிறேன் ஏன்னா ஒரு நாள் நான் இந்த தொகு இந்த மாதிரி அரசியலுக்கு வருவேன்னு தெரியும் ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு எனக்கு தெரியாது இது காலத்தின் கட்டாயம் எங்கள் அப்பா கேப்டன் வந்து விருதுநகரில் பிறந்து மதுரைக்கு போய் இன்னைக்கு சென்னையில் இருந்தார் கேப்டன் மறைவுக்கு அப்புறம் நான் ஒரு நாள் மதுரைக்கு வந்தேன் ஒரே ஒரு நாள் வந்தேன் அன்றைக்கி இருக்கிறப்ப எனக்கு ஏதோ ஒரு பந்தம் ஏதோ எனக்கு ஏதோ எனக்கும் மதுரைக்கும் விருதுநகர் பந்தம் விட்டு போயிடுச்சோ அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணி அன்னைக்கு வாகனத்தில் அழுதுட்டு வரேன்னு வந்துட்டு இருந்தேன் அப்போது இது யாரோட ஆசை என்ன எனக்கு தெரில எங்கள் கேப்டனோட ஆசையான்னு தெரியல நான் இப்போ சென்னையிலேருந்து மதுரைக்கு வந்து திரும்பியும் எங்கள் மண்ணாக விருதுநகர் தொகுதிக்கு இன்றைக்கி நான் போட்டிடுறேன் நிச்சயம் இந்த பந்தம் பந்தம் என்னைக்குமே விட்டு போகாதுன்னு இந்த ஆண்டவன் சொல்லியிருக்காரு போல அதுதான் நிறைய நிறைய பேர் சொன்னாங்க விஜயபிரபர் சென்னையில் இருக்காரு அவர் விருதுநகர்ல சேர்ந்த வேட்பாளர் இல்லை அவர் எதுக்கு இங்க வந்து போட்டியிடுறாருன்ட்டு பூர்வீகமா இது எங்களோட மண்ணு இது நான் எங்க பூர்வீகமா எங்க தாத்தாவோட மண் ராமானுஜபுரத்துல தான் எங்க கே தாத்தா இருந்தாரு எங்க அப்பா பிறந்தாரு இது எங்களோட மண் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே எங்க அங்காளி பங்காளிங்க எங்க சொந்தக்காரங்க தான் உங்கள் எல்லாருமே எங்களை நான் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக அடைகிறேன் பெருமை அடைகிறேன் கேப்டன் எங்களை உங்களுக்காக எனக்கு உங்களுக்காக எங்களை விட்டு சென்றிருக்காரு இனி என் பணி முழுவதும் உங்களுக்காக மட்டும்தான் ஏதோ விஜயகாந்த் பையன் சென்னையில் இருக்கான் வரமாட்டான் வேசிக்காரில் போகிறேன் அப்படிலாம் யாரும் நினைக்காதீங்க எங்கள் அப்பா சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு சராசரியாக ஒரு ஒரு பையன் எப்படி கஷ்டப்பட்டோம் மூணு வேலை ஒருத்தங்களுக்கு சாப்பாடு கரக்கு எவ்வளோ கஷ்டம்னு எங்களுக்கு சொல்லி சொல்லி வளர்த்துருக்காரு நிச்சயம் அதே மாதிரி தான் எங்களுக்கு இன்னுமே எங்களோட பணி தொடரும் இன்னைக்கு வந்து முதல் முறைய விருதுநகருக்குற தொகுதிக்கு வரும்போது அதிமுக எல்லா தொண்டர்களும் நிர்வாகிகளும் சந்திச்சேன் எனக்கு மனப்பூர்வமா ரொம்ப சந்தோஷம் அவங்க எல்லாருமே நான் சந்திச்சதுல ஏன்னா எடப்பாடியான எப்பயுமே அழகா சிரிப்பாரு தலைமை அழகா சிரிச்சாதான் கீழே இருக்க தொண்ட வரைக்கும் சிரிப்பாங்க அந்த மாதிரி அதிமுக எல்லாருமே அரவணைச்சி அவங்க வீட்டு பிள்ளையா உங்க வீட்டு பிள்ளையா என்னை நீங்க பாத்துக்கிறீங்க எனக்கு உள்ள வரும்போது எனக்கு தேமுதிக அதிமுக எந்த வேறுபாடும் எனக்கு தெரியல நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறோம் அதுக்கு தான் என்னன்னு தெரியல எம்ஜிஆர் கருப்பு எம்ஜிஆர் அந்த பேர் வந்துதான் கூட எனக்கு தெரியல நிச்சயம் நம்ம எங்க அண்ணியார் சொன்ன மாதிரி ஒரு வெற்றி கூட்டணி ஒரு ராசியான கூட்டணி இது நிச்சயம் தொடரும் ஒரு வாட்டி மிஸ் ஆகும் எப்பயுமே மிஸ் ஆகாது ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அம்மாவும் கேப்டனும் ஆரம்பித்த கூட்டணி இந்த கூட்டணி கேப்டனை குழப்பி ஒரு கும்பல் திமுக போயிட்டாங்க மறு கும்பல் ஓபிஎஸ் அண்ணன் பின்னாடி போயிட்டாங்க ஆனா கஷ்டப்பட்டு சேர்ந்தவங்க தான் பின்னாடி கஷ்டப்பட்டு திரும்பி நாங்க சேர்ந்து இருக்கோம் இது நிச்சயம் இதுக்கான ஃபியூச்சர் இனி நல்லா இருக்கும் தேமுதிக அதிமுக இந்த கூட்டணி மிக ராசியான கூட்டணி மீண்டும் மீண்டும் சொல்றேன் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அண்ணன் எடப்பாடி அண்ணனும் ராசியானவர் எங்க பொதுச் பிரேமலதா விஜயகாந்தும் ராசியானவங்க இரண்டு தலைமையும் சேரும் போது மக்களுக்கு இனி பொன்மனச்செம்மல் ஆட்சி மாதிரி சிறப்பான ஆட்சியாதான் இருக்கும் இது மட்டும் இல்லாம எனக்கு அண்ணனுக்கு நிறைய இடத்துல போனோம் நான் இனி என்னோட பிரச்சாரம் ஆரம்பிக்கிறப்ப இனி எல்லா ஊருக்கும் எல்லா தெருக்கும் வரும் இன்னும் நான் டீடைலா பேசுறேன் இன்னைக்கு விருதுநகர் முழுவதும் பட்டாசு வியாபாரம் செஞ்சிருக்க தொழிலாளிகள் தான் முக் ஜாஸ்தி இன்னைக்கு சிவகாசில பேசுறோம் எங்க ஷெரீஃபன சொன்னாரு இரண்டாயிரத்தி பதினெட்டுல கேப்டன் இதே இடத்துல வந்து பேசிட்டு போனாருன்ட்டு அன்னைக்கு அவர் விட்டு போனா இன்னைக்கு அதே இடத்துல அதே மாதிரி இன்னைக்கு நான் முன்னாடி ஒரு வேட்பாளரை பேசும்போது ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன் இன்னைக்கு வந்து சிவகாசி என்பது குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த வார்த்தை தாயகம் படத்துல வந்து கேப்டன் தீவிரவாதிகளை வந்து ஒரு பாம்பிளாஸ் பண்ணும்போது சொல்லுவாங்க பாம்பிள கொண்டு வந்து நான் சின்ன ஜப்பான்ல இருந்து எல்லா பொருட்களும் கொண்டு வந்திருக்கேன் அந்த தீவிரவாதியை ஒழிச்சு காமிமே தாயகம் அந்த டைலாக் பேசியிருப்பாரு எனக்கு அப்போ தான் அந்த வார்த்தை எனக்கு தெரியும் சிவகாசினா சின்ன ஜப்பான் ஏன் அந்த டைலாக் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா அவ்வளோ திறமைசாலைகள் வல்லுநர்கள் இங்கே சிவகாசி பட்டாசு தொழிலில் இருக்க வேலை செய்கிற நபர் அதுக்காக தான் இது சின்ன ஜப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க இன்னைக்கு சைனா ப்ராடக்ட் எல்லாம் உள்ள வருது நம்ம நம்மளோட நம்மளோட ஒரு வேலைகள் நம்மளோட டேலண்ட் எல்லாம் வெளியே வரலன்னு உங்களோட மனக்குமுறைகள் எல்லாத்துக்குமே அதிமுக தேமுதிக கூட்டணியில் இருக்கும் முரசி சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க நிச்சயம் கேப்டன் மகனா எடப்பாடிய வேட்பாளராக உங்களுக்காக நான் போராடுவேன் உங்களுக்காக குரல் கொடுப்பேன் நிச்சயம் இது பண்ணும் அதே மாதிரி புதிய தமிழகம் எஸ்டிபி அவங்க பேர் விட்டு அவங்க இரண்டு கட்சிகளும் இந்த கூட்டணியை சேர்ந்திருக்காங்க இரண்டு பேருக்குமே நன்றி இந்த கூட்டணி கால நேரம் கருதி அடுத்த மீட்டிங்கில் நான் சந்திக்கிறேன் மீண்டும் மீண்டும் சொல்றேன் கொட்டு முரசு கொட்டு முரசு கொட்டு முரசு இன்னைக்கு அனைவரும் கொட்டு முரசுக்கு ஒரு வாக்குகளை கொடுத்து நிச்சயம் என்னை பெருவாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும் இது நம்ம எல்லாருமே எந்த கட்சியை தாண்டி நம்ம கேப்டனுக்காக இது ஒரு வார்த்தை நீங்கள் எனக்காக நீங்கள் பண்ணணும் நம்ம கேப்டனுக்காக மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் நம்ம கேப்டனுக்காக நீங்கள் எல்லாருமே முரசு சின்னத்தில் கொடுக்கணும் நம்ம தொகுதி மக்கள் எல்லாருமே கேப்டன் கோயிலுக்கு போய் இந்த வெற்றியை அவர் அவர் சமாதியில் சமர்ச்சி சமர்ப்பணம் செய்வோம் செஞ்சுட்டு என் பணியை தொடங்குறேன் அடுத்த அஞ்சு வருஷம் விருதுநகர்ல வீடு எடுக்கணுமா சிவகாசியில இருக்கணுமா சாத்தூர்ல இருக்கணுமா அருப்புக்கோட்டையில எடுக்கணுமா எங்க எடுக்கனாலும் சொல்லுங்க நான் வந்து உங்களோட வேலை பார்க்க தயாரா இருக்கேன் மீண்டும் மீண்டும் கொட்டு முரசுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க எல்லாரும் அதிமுக தேமுதிக புதிய தமிழகம் எஸ்டிபிஐ அனைத்து தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் நன்றி குடி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ